AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஆண்டு ஆரம்பமாகும் நாளில் ரிஷப ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் குரு, ஐந்தாம் இடத்தில் கேது, ஏழாம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, எட்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், பத்தாம் இடத்தில் சனி, பதினோராம் இடத்தில் ராகு என்ற கிரகநிலை அமைப்பு காணப்படுகிறது. இந்த அமைப்பின் அடிப்படையிலும் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கோசார மாற்றங்களின் அடிப்படையிலும் முயற்சிகளுக்கு பலன் தரும் வருடமாக இருக்கும். செவ்வாய் சனி சேர்க்கை பத்தாம் வீட்டில் சேர்ந்திருக்கும் போது புது வருடம் பிறக்கிறது. அலுவலகத்தில் உழைப்புக்கு ஏற்ற உயர்வுகள் உருவாகும். இடமாற்றம், பதவி மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுவது லாபத்தை தரும். குடும்பத்தில் இனிய சூழல் உருவாகும். உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை, அந்நியோன்னியம் அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் தெய்வ வழிபாட்டால் நீங்கும். தம்பதியர் உடல்நலத்தில் பரஸ்பரம் அக்கறை அவசியம். பூர்வீக சொத்து சார்ந்த வழக்குகள் சாதகமாக தீர்வாகும். வீட்டில் தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். மகள் அல்லது மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பிள்ளைகளுக்கு சுபகாரியம் நடைபெறும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பிறக்கும். பிள்ளைகளின் உயர்கல்வி நல்லவிதமாக முடியும். வர்த்தகத்தில் உழைப்புக்கு ஏற்ப லாபம் வரத் தொடங்கும். அரசியல் சார்ந்தவர்களுக்கு நிதானமான நிலையான ஏற்றம் தரும். அசுர குரு சுக்கிரன் ஆட்சி வீட்டில் தேவகுரு இந்த வருடம் மே மாதத்தில் பயணம் செய்யப் போகிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அற்புத மாற்றங்கள் ஏற்படப் போகிறது. அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை அவசியம் கேட்டு நடப்பது நல்லது. அரசாங்க உத்தியோகம் செய்பவர்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு சகோதர வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கணவர் வழி உறவினர்களின் மத்தியில் செல்வாக்கு உயரும். வேலைக்கு செல்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக பயணங்களால் வாழ்க்கையில் அற்புத மாற்றங்கள் ஏற்படும். சினிமா, மியூசிக், நாடகம், கலைத்துறையினரின் முயற்சிகள் பலிதமாகும். வாய்ப்புகள் தேடி வரும்போது வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். எந்த விஷயத்திலும் நிதானமும் நேர்மையும் தவறாமல் இருப்பது மிக அவசியம். எந்தச் செயலையும் திட்டமிட்டு நேரம் தவறாமல் செய்வது நல்லது. பொறுப்புகளை புலம்ப வேண்டாம். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம் வேண்டாம். புறம் பேசுவோரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப ரகசியங்கள் எதையும் பொது இடத்தில் பகிர வேண்டாம். வீடு, வாகனச் சேர்க்கையில் நிதானம் அவசியம். முதலீடுகள் செய்யும் போது எதையும் யோசித்து செய்ய வேண்டும். அயல்நாட்டு வர்த்தகத்தில் ஒப்பந்த பத்திரங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுதல் நல்லது. எதிர்ப்பாளரிடம் எல்லை வகுத்துப் பழக வேண்டும். யாரையும் எடுத்தெறிந்து பேச வேண்டாம். மாணவர்கள் சோம்பல் தவிர்ப்பது அவசியம். ஆறுகள், அருவிகளில் குளிக்கும் போது கவனமாக இருப்பது நல்லது. உடல்நலத்தில் இரத்த அழுத்த மாற்றம், டிப்ரெஷன், தூக்கமின்மை வரலாம். உணவை முறைப்படுத்துங்கள். பயணத்தில் வித்தை காட்டல் கூடாது. எப்போதும் பெருமாள் வழிபாடு பெருமைகள் சேர்க்கும். பொதுவாக ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு குரு மற்றும் சனி நற்பலனை தரக்கூடிய நிலையிலும் ராகு, கேது சுமாரான பலன்கள் தரக்கூடியவராக இருப்பார்கள். நல்ல பலன்கள் தொடர பிரச்சனைகள் குறைய செய்ய வேண்டிய பரிகார வழிபாடுகளை பார்ப்போம். சிவாலய வழிபாடு மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மன் போன்ற பெண் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது.
சனிக்கிழமை தோறும் அனுமனை வடை மாலை அல்லது வெற்றிலை மாலை சாற்றி வழிபட செயல்களில் இருக்கும் தடைகள் விலகி வெற்றி கிடைக்கும். குரு தட்சணமூர்த்தி வழிபாடு சால சிறந்தது. இது பொது பலனே. தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை பொறுத்து இது மாறுபடும். அடுத்த வீடியோவில் மிதுன ராசி பலன்களை பார்ப்போம்.